ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் மற்றும் டாக்டர் ஹரிஹர சர்மா அவர்களும் மாத பலன், அதாவது விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதத்தினுடைய பலனை பற்றி சொல்ல வந்திருக்கோம். விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் அப்படின்றது வந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள். இப்போ துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு சூரியன் வந்ததுனால கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கிறது. கார்த்திகை மாதத்தில் என்னென்ன மாறுதல்கள், அதாவது கிரகச்சாரங்கள் என்னென்ன இருக்குது, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள் என்னென்ன, என்னென்ன நல்லது பண்ணலாம், மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது அப்படின்றத பற்றி முதல்ல ஒரு இன்ட்ரோடக்ஷன் வந்து ஐயா கொடுப்பார்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாம் இடத்துல குரு பகவானானவர் இதுவரையில் அதிசாரத்தில் இருந்தார். கரெக்டாக மாதம் தொடங்கின அடுத்த நாள் அவர் வக்ரகதிக்கு அடைகிறாரு. வக்ரகதியில் அடைஞ்சி அவர் இருக்கிறது கர்க்கடகத்திலேயே இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்தில் கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க துலாத்தில் பொறுத்தளவுக்கு சுக்கிரனும் புதனும் இணைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இந்த மாசத்திற்கே உரியான கிரகமான சூரியனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் இருக்கக்கூடியது விருச்சிகத்தில் இருக்கிறாங்க. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க. இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க இந்த மாதம் பிறக்கும் பொழுது தான் சனி பகவானை பொறுத்தளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு, குரு வக்ரம் ஆரம்பமாகிறது. இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த ரெண்டு கிரகமுமே பொறுத்தளவுக்கு வக்ரம் வக்ர நிவர்த்தி, குரு அதிசாரம் அதிசார நிவர்த்தி முடிஞ்சு வக்ரத்துக்கு போகக்கூடிய இப்படி ஒரு அற்புதமான காலகட்டங்களில் இந்த மாதம் பிறக்குது. இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடக்கூடிய நாட்கள், ஒரு மண்டலம் விரதம் இருக்கக்கூடிய நாட்கள், இது எல்லாமே தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடியவங்களும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க எந்த பக்கம் திரும்பினாலும் சாமி சாமி சாமின்னு இருக்கக்கூடிய சாமிகள் மாதம் அப்படின்றது இந்த கார்த்திகை மாதம். இதில் பார்த்தோம்னாக்க அதே பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு முடவன் முழுக்கு அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் உண்டு. இதை பொறுத்தளவுக்கு இந்த துலாஸ்தானம் முடித்தவங்க முடவன் முழுக்கு கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த அமாவாசையை பொறுத்தளவுக்கு கார்த்திகை அமாவாசை. இந்த கார்த்திகை அமாவாசை அமாவாசை அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது அமாவாசை. சூரியனும் சந்திரனும் சதசப்தமத்தில் இருக்கிறது பௌர்ணமி. இப்ப சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமாவாசை அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருடைய கனவுகளும் நிறைவேறுது. நானும் இருக்கேன் சாமி, வாடகை வீட்டிலே குடியிருக்கிறேன், ஒரு கா காணி இடமாவது வாங்கி அதில் ஒரு வாஸ்து பூஜை போட்டு வீடு கட்டி இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய வாஸ்து நாள் ரொம்ப பரம பவித்திரமான நாள். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னாக்க காலையில பத்து பதினாலுலேருந்து பதினொன்று நாற்பத்தி நாலுக்குள்ளார அந்த வாஸ்து பூஜை போட்டுட்டு வீட்டோடைய வேலையை தொடங்கினோம்னாக்க எந்த விதமான தடங்கல்களும் வராது. பொருளாதாரத்தில் தடங்கள் வராது. பணம் பைப்பை திறந்தால் எப்படி எண்ணெய் கொட்டுதோ அதை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் பில்டிங் மெட்டீரியல், ஒரு சில பேருக்கு பில்டிங் மெட்டீரியல் கிடைக்காம இருக்கும். இந்த எம்சாண்டு, மண், கம்பி இது எல்லாமே இது எல்லாமே இந்த இருபத்தி நாலு பதினொன்று வாஸ்து அன்னைக்கு பூஜை போட்டோம் அப்படின்னாக்க எல்லா விதமான தடங்கல்களும் விலகக்கூடியது. ஒரு எதிர்பார்ப்புகள், வீடு அப்படின்றது எதிர்பார்ப்புகள் உள்ள அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பரணி தீபம், திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய பரணி தீபம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லார் வீட்டிலையும் தீபம் ஏற்றுவோம். அதுக்கு பேர் கார்த்திகை தீபம். இருளை எப்படி விளக்கக்கூடியது அப்படின்றது ஒரு இருளான அறையில் ஒரே ஒரு தீபம் ஏற்றினா எப்படி இருள் விளக்குமோ அதே மாதிரி இந்த கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நாள் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்றதுக்கு பாஞ்சராத்திர தீபம் அப்படின்றது. இந்த பாஞ்சராத்திர தீபம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் இறந்தவங்களுக்கு இதை கிட்டத்தட்ட யம தீபம்னு கிட்டத்தட்ட சொல்லுவாங்க. இந்த யம தீபம் அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் மரிச்சவர்களும் பரமபத வாசலுக்கு போகிறதுக்காகவும் அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்காகவும் இதை மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க, பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியேற்பட்ட விசேஷ தினம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நவம்பர் டிசம்பர், அதாகப்பட்டது கார்த்திகை மார்கழி தை வந்தாலே மக்களுக்கு பயம் கலந்த பதட்டம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்றில் கண்டம்பாங்க. இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதம் வந்தாலே பாதி பேருக்கு தண்ணியில் கண்டம் இருக்குது அப்படிம்பாங்க. அதுவும் பார்த்தோம்னா நம்மளுடைய சென்னை மாநகரை பொறுத்தளவுக்கு தண்ணீரில் முழுகக்கூடிய மாதம் அப்படின்றது நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம். அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு பக்கம் குளிர், ஒரு பக்கம் மழை, பூச்சி போட்டு தொந்தரவுகள் அத்தனையும் கடந்து தான் நம்ம இந்த கார்த்திகை மாதத்தை கடந்து போக போகிறோம்.
இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தியாளர். அதனால் ஆண் சனி, கும்ப சனி, ஆட்சி பெற்ற சனி ஆகுது.
அதே மாதிரி செவ்வாயும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கு. அதனால் சனி செவ்வாய் பார்வை ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது. பொதுவாகவே போர் பதற்றங்கள் நிலவும். பதினேழாம் தேதியிலேருந்து பார்த்தீங்களேயானால் ச செவ்வாயினுடைய மாறுதல்கள் வர வரலும், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இந்த பதட்டமான சூழ்நிலை நிச்சயமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மூலியமாக இந்த வெடி விபத்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். மழையினால் வந்து இந்தியாவில் நிறைய அழிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மே பனி, அதாவது மேக உடைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். அதாவது க்ளவுட் பஸ்ன்னு சொல்லக்கூடியது. அதை தவிர தண்ணீர் வழியாக இறப்புகள் அதிகமாக இருக்கும். தொழிலாளர்கள் வந்து புரட்சி செய்யக்கூடிய காலகட்டம், புரட்சியாளர்கள் கொடி தூக்கக்கூடிய, அரசாங்கத்தை எதிர்த்து கொடி தூக்கக்கூடிய காலகட்டமாக அமைக்கும். ஏன்னா குருவும் வந்து வக்கர நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அரசாங்கத்துக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பூமி சம்பந்தமான தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சிறு சிறு உடல் உபாதைகள், கோளாறுகள் வரும். ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டு கொஞ்சம் அடிவாங்கக்கூடும், அதாவது இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ரொம்ப ஜாகிரதையாக ரியல் எஸ்டேட் வச்சுருக்கவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்து போகிறது ரொம்பவுமே நல்லது.
இப்போ இந்த கார்த்திகை மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் இருக்கு, அதே போல என்னென்ன எளிய பரிகாரங்கள் இருக்கு, என்னென்ன நாட்கள்ல புதிய முயற்சிகளை தடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்ப்போமா?
மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். பெரிய ஏற்றம். ஏன்னா ராசியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல, ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பெற்று வக்கர நிவர்த்தி அடைகிறார். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விசேஷம். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்கரகதி அடைகிறார். அதாவது தனஸ்தானத்தில் தன காரகனே இருக்கார். பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மாத பலன் அப்படின்னு சொல்ல சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்கள் என்னென்னன்றதை பார்ப்போம். இந்த மாதம் வந்து ஆறாம் இடத்துல வந்து செவ்வாயும் சூரியனும் இருக்கிறது பெரிய விசேஷம். இவ்வளவு நாளாக வந்து எந்த ஒரு போட்டிகள்லையும் உங்களால் வெற்றி பெற முடியாமல் இருந்தது எல்லாமே இப்போ மாறி தலைகீழாக மாறி வெற்றிகள் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆறாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கிறது பெரிய விசேஷம். புதிய வேலை கிடைக்கும், அரசாங்கம் மூலியமாக அனுகூலமான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா குருவினுடைய பார்வை வேற இவங்க ரெண்டு பேருக்கு இருக்குது. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா வக்கர நிவர்த்தி அடைகிறார்.
வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கவா படிக்கிறதுக்குன்னு போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கணும், பிஜி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அவங்க நினச்ச யூனிவர்சிட்டி கிடைக்காது. ஆனால் நிச்சயமாக வெளிநாடு ட்ராவல் போயிட்டு வரக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். இருந்தாலும் அந்த யூனிவர்சிட்டிக்கு அடுத்த ரேங்கிங்கில் இருக்கிற யூனிவர்சிட்டி தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா அஞ்சாம் இடத்துல அஞ்சாம் அதிபதி, அதனால் திருமணமாய் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. இவ்வளோ நாளாக குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு, வீடு மனை மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுக்கு இவ்வளவு நாளாக பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்தது, இப்போ வந்து பிரச்சனைகள் எல்லாமே போய் நல்ல ஒரு ஏற்றமான காலம் அமைகிறது. இந்த காலகட்டத்தில் சுக்கிரனுடைய மாற்றம், செவ்வாயினுடைய மாற்றம் மற்றும் புதனுடைய மாற்றம் என்னென்ன விளைவுகளை கொடுக்கும் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. மிதுனம் அப்படின்னு சொன்னாலே புதனுடைய ஆதிபத்தியம். ராசிநாதன் புதன் அஞ்சாம் இடத்துல இருக்கார். கடந்த காலகட்டங்களில் நீங்கள் செஞ்ச வேலைக்கு ரெகக்னைஸ் கிடைக்காம இருந்துச்சு. அப்போ அந்த ரெகக்னைஸும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வு, பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்ற சுக்கிரனும் புதனும் இருக்கிறாங்க. சுக்கிரன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு மறுக்கப்பட்டிருந்துச்சு. அவங்களுக்கு புது புது பட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்ச நிலையில் இருக்கிறாரு. அடுத்தது அவர் வக்ரகதியில் இருக்கிறாரு. பொருளாதாரத்தில் சின்ன சின்ன சறுக்கல்கள் ஏற்பட்டாலும் அது சமாளிக்கக்கூடிய தன்மையை கொண்டு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த புத பகவானை பொறுத்த அளவுக்கு மாறக்கூடியது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு விருச்சிகத்துக்கு போறாரு. குருவுடைய பார்வைப்படுது. சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி பயிலக்கூடிய மிதுனராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு உயர்கல்வி ஸ்தானம் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடத்துல நம்ம மாசம் பிறக்கும்போது சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. கூட ராகு பகவானும் இருக்காரு. சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்பட்டுத்தான் வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு சில பேருக்கு போன விட்டு கிடைக்கும். பிஆர், சிட்டிசன்ஷிப்பு, விசா இதெல்லாம் கிடைக்கும். பட் இந்த கார்த்திகை மாசத்துல அந்த குருவுடைய பார்வை கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் மேலே விழுந்துச்சு. இப்போ குரு பகவானுடைய பார்வை இல்லாதனால சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படும். ஆனால் இறுதியில் வெற்றி கிடைக்குமா? இறுதியில் வெற்றி கிடைக்கும். போராடினா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. இதே போல மிதுனராசியை பொறுத்தளவுக்கு சுபகாரியங்கள் மற்றும் வெளியூர் பயணங்கள் தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்றது இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த மூணு நாளுமே புதிய முயற்சிகள் மற்றும் வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது சிறந்ததாக இருக்குமா? சிறந்ததாக இருக்கும். சாமி, நான் முன்னாடியே டிக்கெட் போட்டுட்டேனே, இது தெரியாமல் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஈஸ்வரன் கோயிலுக்கு ஈஸ்வரனுக்கு தயிர் தானம் வாங்கி கொடுத்துட்டு தயிர் அபிஷேகம் பண்ணிட்டு அந்த தயிரை சாப்பிட்டுட்டு போங்க. வரக்கூடிய தடங்கல்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த கார்த்திகை மாசத்துல மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லாம இருந்தாச்சுனாக்க கிடைக்கக்கூடிய பலன்களின் தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப நம்ம எந்த தெய்வத்துக்கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்னாக்க, சரணாகதி நம்மளுடைய ராசிநாதனான புத பகவான். ராசிநாதனுடைய புத பகவானுக்கு கஷேத்திரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் பா கும்பகோணம் பக்கத்துல திருவெண்காடு அப்படின்னு இருக்கு. இந்த திருவெண்காடுல மட்டும் என்ன சாமி ஃபேமஸ் அப்படின்னாக்க, எல்லா கோயிலையும் ஒரு குளம் தான் இருக்கும். இந்த கோயிலில் மூன்று குளங்கள் இருக்கும். சூரிய புஷ்கரணி, சந்திர புஷ்கரணி, புதன் புஷ்கரணின்னு இருக்கும். இந்த மூணு புஷ்கரணியிலையும் ஜலத்தை பிரதட்சணம் பண்ணிக்கிட்டு, புதனுடைய புஷ்கரணியில ஜலத்தை பிரதட்சணம் பண்ணிக்கிட்டு அங்க உள்ள ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, புத பகவானுக்கு ஒரு அபிஷேகம். எப்போதுமே நம்ம யாரால பாதிப்போ அவங்கள்ட்ட சரணாகதி அடையிறது. சரணாகதி புத பகவான்கிட்ட சரணாகதி. அந்த அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக தீர்த்தங்களை வாங்கி குடிச்சுக்கிட்டு வந்தோம்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே பஞ்சா பறக்குமா? பஞ்சா பறக்கும். சாமி, எனக்கு அவ்வளோ தூரம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லையே, ஏதாவது பக்கத்தில் ஒரு எளிய பரிகாரமாக சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னாக்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு புராதானமான சிவன் கோயில், அந்த சிவன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் புத பகவானுக்கு உகந்த நாள் புதன்கிழமை. அந்த புத பகவானுக்கு உகந்த ஓரை புதனுடைய ஓரை. புதன்கிழமை கார்த்தால ஆறு டு ஏழு நீங்க இருக்கிற பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலில் புத பகவானுக்கு நெய் தீபம் ரொம்ப விசேஷமானது. ஒரு மூணு நெய் தீபம் போட்டு ஒன்பது முறை பிரதட்சணம் வாங்க. இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய அத்தனை புதன்கிழமையும் போயிட்டு வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா? விலகும். இதை தவிர புதனுடைய காயத்ரியை கேட்டுக்கிட்டு வாங்க. அடுத்தது சூரியனும் புதனும் சேரக்கூடிய காலகட்டங்கள் இருக்கிற போற காலகட்டங்கள் புத ஆதித்ய யோகம். ஆதித்யன்னா சூரியன், புதன்னா புதன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது. சூரிய காயத்ரியும் கேட்டுட்டு வாங்க, புத காயத்ரியும் கேட்டுட்டு வாங்க. இதை தவிர விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேட்டுக்கிட்டு வாங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்கிற இடத்துல எந்த விதமான பிரச்சனைகளும் அந்த விஷ்ணு பகவானால் விரட்டப்படும். அதே போல பொறாமை, பொச்சரிப்பு, ஓம்பல் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லையும் இந்த கார்த்திகை மாசத்துல விஷ்ணு சகஸ்ரநாமம் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னாடி இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டுட்டு வந்தீங்கன்னாக்க வீட்டில் உள்ள அத்தனை நெகட்டிவ் எனர்ஜியும் போயிடும். சரி, இதை தவிர மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் என்ன நற்பலன்கள் என்ன கெடுபலன்கள் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளோட ஐயா கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மிதுனத்தை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரனோட இருக்கிறது பெரிய ஏற்றம். திரிகோணத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் இருந்தாலும் நிச்சயமான வெற்றி உண்டு. ஏன்னா மூணாம் இடத்துல கேது பகவான் இருந்தாலும் நிச்சயமான வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. போட்டிகளில் நிச்சயமான வெற்றி. ஆறாம் இடத்தின் அதிபதி ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார். இருந்தாலும் சூட்டின் வழியாக இரத்த கொதிப்பு இந்த மாதிரியான விஷயங்கள், இருதய சம்பந்தப்பட்ட உடல்நிலை உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா சூரியன் ஆறாம் இடத்துல போய் இருக்கிற ரண ருண ரோக சத்ரு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. அரசாங்கம் மூலியமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக தவிடுபடியாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தோம்னா அவங்க நினச்ச காலேஜ் கிடைக்காது. ஏன்னா அப்ளை பண்ணதில் நினச்ச காலேஜ் கிடைக்காது. கொஞ்சம் கம்மியான கிரேட் இருக்கக்கூடிய காலேஜ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா சப்தமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரே வந்து குரு. அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்கரகதியில் இருந்தாலும் தனஸ்தானத்தில் வந்து உட்கார்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது பத்தாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல, அதாவது செய்யக்கூடிய தொழில் மூலியமாக அதீத வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றங்களும் தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடுகள் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக மலரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.